ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் முகமது. இது நம்ம இதுக்கு முன்னாடி பல்லாவரம் சந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக பல்லாவரம் சந்தைக்கு வரும்போது ச- சைதாப்பேட்டை குட்டி அண்ணன் அவரை மீட் பண்ணுற சான்ஸ் கிடச்சிது. இங்கே வந்து கேட்டாலே தெரியும் சைதாப்பேட்டை குட்டி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க பார்த்திங்கன்னா எவ்ரி ஃப்ரைடே சந்தைக்கு தான் வரா, சந்தையில் தான் இருப்பாங்க. அது இல்லாமல் இவங்களோட அனுபவம் பார்த்திங்கன்னா மோர் தென் ஃபார்ட்டி இயர்ஸாக புறா வளர்க்குறாங்க. அவங்க அப்பா காலத்துலேருந்தே புறா வளர்க்குறாங்க. குட்டி அண்ணனுக்கும் வந்து ஒரு வாத்தியார் ஒருத்தர் இருக்கார். அவங்கள பற்றின அனுபவத்தையும் நம்ம இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து புறா பற்றி ஏ டு செட் எல்லாமே தெரியும். இன்கேஸ் நீங்கள் புறா வாங்க வரீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட இவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இவங்க புறா என்னென்ன ரேட்டு போகுது, அதுக்கப்புறம் வந்து ரேஸ் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, அதை பற்றி அது மாதிரி நம்ம சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். அதுக்கெலாம் வந்து குட்டி அண்ணன் பொறுமையாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்ம இப்போ இந்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Thanks.
நான் வந்து ஒரு நாற்பது வருஷமாக வரேன். சந்தை இங்கே கிடையாது, அங்கே பல்லாவரம் சந்தை. நாற்பது நானூறுரூபா முந்நூறுரூபாலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது புறா.
ஓகே
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சா நல்ல புறா வாங்கலாம்.
சார், இப்போ நான் சந்தையில வந்து வாங்குறதுக்கும் டைரக்டா போய் கூண்டுல போய் வாங்குறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? எதுல ரேட்டு?
மூணுல நீ கேட்கணும்ல.
ஓகேண்ணா. ஆமா, ஆ சொல்லுங்கண்ணா, நீங்க இந்த சந்தையில எவ்வளவு வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு நாற்பது வருஷமாக வரேன். சந்தை இங்கே கிடையாது, அங்கே பல்லாவரம் சந்தைனாலுமே மாட்டு சந்தை தான்.
ஓகே
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி போய் போராட வர ஆரம்பிச்சு சந்தையை மாற்றினாங்க. இது மூணாவது இடம் சந்தை வந்துக்கிறது.
ஓகே
மூணாவது இடம் சந்தை வந்துக்கிறது. ஆனால் எல்லா பொருளுமே கிடைக்குது, தேவையான பொருள் அத்தனையும் கிடைக்குது இங்கே. இங்கே மெயின் நாங்கள் வர்றது புறாவுக்கோசரம் வருவோம்.
ஓகே
ஸோ சண்டை கோழி சோக்காரிங்க சண்டை கோழி வாங்குறதுக்கோசரம் வருவாங்க.
ஓகே.
நல்ல புறாலாம் வரும் சில டைமில். ஒரு நார்மலான விலை தான், எல்லாமே கிடைக்கும் இங்கே.
நீங்க எப்படி நான் பல்லாவரம் மட்டும்தான் வருவீங்களா, பாரிஸும் போவீங்களா?
நான் பல்லாவரம் வருவேன், மாஸ்காஞ்சோடிக்கு வருவேன்.
ஓகே
நான் நாற்பது வருஷமாக அந்த புறா சோக்கில் இருக்கிறேன்.
ஓகே. நீங்க எப்படி பர்டிகுலர் வெரைட்டி மட்டும் சேல் பண்ணுவீங்களா, இல்ல எல்லா புறாவும் சேல் பண்றீங்களா?
ஆமாம் சார், நான் நல்ல பொருளுங்க தான் சேல் பண்ணுவேன். நான் நல்ல புறாங்க தான் வாங்கி சேல் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
நம்மளுக்கு சாதா புறான்றது வந்து ஒரு நாற்பது நானூறுரூபா முந்நூறுரூபாலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது புறா.
அதாவது பேர் ஒரே புறா கூட நான்.
ஒரே புறா கூட இருபதாயிரம் ரூபாய், விருப்பப்பட்டவங்க இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவாங்க.
ஓகே. கர்ணப்புறாலாம் என்ன ரேட் போகும்?
கண்ண புறா நார்மலான புறா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய் ஜது.
ஓகே
ஒரு புறா இரநூத்தம்பது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கும் புறா இருக்குது. பஜாரை பொறுத்து எதனா வந்ததுன்னா புழுக்கா தெரியாதவங்களுக்கு கம்மியாக கொடுத்தாலும் அதை வாங்குவாங்க.
ஓகே.
நல்ல புறாக்கு நல்ல விலை.
இல்லை, இப்போ எனக்கு வந்து கர்ணப்புறா வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் டைமிங் பண்ணணும், அந்த மாதிரி புறா வாங்கணும்னா
ஆ அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூவாயிரம் ரூபாய் வச்சா நல்ல புறா வாங்கலாம்.
நல்ல பேரா வாங்கலாம்ங்களா?
ஆமாம், பேரா வாங்கினா நல்ல புறா வாங்கலாம்.
ஓகே
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சா நல்ல புறா வாங்கலாம்.
சரி, இப்போ நான் சந்தையில வந்து வாங்குறதுக்கும் டைரக்டா போய் கூண்டுல போய் வாங்குறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? எதுல ரேட்டு கம்மியா இருக்கும்?
கூண்டில் உங்களுக்கு கூண்டில் போனால் நல்ல பொருள் இருக்கும், அதுக்கு தகுந்த விலை சொல்லுவாங்க.
ரேட் அதிகமா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம், அதிகமான்றது இல்லை, புறா ஜாதி இருக்கும், அவங்க பரம்பரையாக வச்சிருப்பாங்க.
ஓகே.
அந்த புறாவோட மொத்த கணக்கும் அவங்களுக்கு தெரியும்.
ம்
இப்போ சந்தையில வாங்குறது எதுவா அதுவா வித்தை தெரிஞ்சவங்க தான் சந்தையில நல்ல பொருள் எடுக்க முடியும்.
சரி.
இதுல ஊறுறதுனால இப்போ வந்து இன்னைக்கு எங்க அப்பா ஒரு புளியாரிசி எங்கள் அப்பா தான் புறாக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் வாஜியார் ஒருத்தர் கோவிந்தன் இருந்தார், மசித்தூர் கோவிந்தன் சைதாப்பேட்டை இருந்தார்.
ஓகே.
அவர் தான் எனக்கு பெரிய வாத்தியார். எங்கள் அப்பா கற்றுது அவரு, அவர் மூலியமா கற்றுக்கிருந்து நான்.
ஓகே. ஓகே. இப்போ இப்போ புறா வளர்க்கணும்னாலே நமக்கு ஒரு வாத்தியார் கண்டிப்பா இருக்கணுமா?
கண்டிப்பா தேவைம்மா, கண்டிப்பா தேவை. வாத்தியார் இருந்தாலும் நீ வித்தை கற்றுக்க முடியும்.
ஓகே. வித்தனா நீங்க வந்து இந்த ரேஸ்ல விடுற புறா அந்த மாதிரி புறாங்களுக்கு சொல்றீங்க.
புறா ஆமா, அதுதான் சாதா புறா கர்ண புறா ரேஸ் தான்.
ஓகே.
ரேஸ்னா அது வந்து காசு கோசம் ரேஸ் கிடையாது, ஒரு சோக்கு.
ஓகே. ஓ சரி. இப்போ நான் புதுசா புறா வளர்க்குறேன். இப்போ நான் வந்து ரேஸ்ல சேரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நான் வந்து கர்ணை வளர்க்கணுமா சாதா வளர்க்கணுமா?
கர்ண புறா சாதா புறா ரெண்டும் சேர்த்து தான் கப்பு நடத்துவாங்க.
ஓகே.
அப்ப நீ ஃபர்ஸ்ட் சாதா புறா விட்டுடணும், ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு கர்ண புறா விட வேண்டியது வரும் அதே கப்புல.
ஓகே. அதுக்கு வந்து நம்ம அமௌண்ட் கொடுத்து ஜாயின் பண்றோமா?
ஆஹ் அமௌண்ட்னா ஜாஸ்திலாம் ஆக மாட்டாங்க, ஒரு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் தான் ஆகும். அது வந்து காசு கோசரம் செய்யறது இல்லை, சோக்கு.
ஓகே.
இங்க வருஷம் வருஷம் புறா விடுறாங்க சென்னையில, இவ்வளவு சோக்காளி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்கோசரம் பண்றாங்க.
ஓ சரி. ஓ
அவங்களுக்கு தான் செலவு ஜாஸ்தி ஆகும் வேண்டி அவங்களுக்கு லாபம் எதுவும் கிடையாது. கப்பு வச்சு நடத்துறவங்க, டோர்னமெண்ட் வச்சு நடத்துறவங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது.
ஓகே. இப்போ நான் எனக்கு வந்து புறா பத்தி எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறேன். எனக்கு வந்து எப்படி அவங்க Training கொடுப்பாங்களா?
ஆமா,
எப்படி வாத்தியார் கிட்ட இருந்து கத்துக்கணும்?
உங்க வாஜாரை வச்சு நீ கத்துக்கணும் கத்துக்கணும் ஒரு வாஜார் நியமிச்சுக்கணும்.
ஓகே.
நியமிச்சுக்கிட்டு எனக்கு கத்துக் கொடுப்பாரா, கத்துக் கொடுக்க போறாரு. அதை வச்சு அவரே கிட்ட இருந்து எல்லாமே சொல்லி கொடுப்பாரு.
ஓகே.
நல்ல வாஜாரா தேர்ந்தெடுத்துக்கோ.
ஓகே. வேற இப்போ கர்ண ரேஸ் விடுறாங்கல்ல, அப்போ வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டைமிங் பாப்பாங்களா இல்ல அடி பாப்பாங்களா?
ஆமா, அடி பார்க்கணும். டைம் மூணு ஹவர் பறந்தா போறா போதும். நல்லா அடிக்கணும், புறா வெளிச்சு அடிக்கணும்.
இல்ல எனக்கு கொஞ்சம் இந்த ரூல்ஸ் மட்டும் சொல்றீங்களா? இப்போ கர்ண நான் ரேஸ் விட போறேன், எங்க வீட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க ஆளுங்க.
ஆமா
வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம புறா வந்து மேல அந்த கூண்டுக்கு மேல பறந்துட்டே இருக்கணுமா? டைமிங்கும் பாப்பாங்க, அடியும் பாப்.
ஆமாமா, காலையில எட்டு மணிக்கு நீ புறா விடணும்.
ஓகே.
பதினோரு மணிக்கு வரைக்கும் புறா பறந்தா ஆகணும்.
ஓகே.
உன் வீட்டுல தான் அந்த புறா உட்காரணும்.
ஓகே.
சத்திரின்னு ஒன்று போடுவாங்க.
நம்ம கண்ணு முன்னாடி சுத்திட்டே இருக்கணும்.
ஆமா, அரை ஹவருக்கு ஒரு வாட்டி ரப்படி வருவார். உன் வீட்டுக்கு நீ புறா காட்டிக்கினே இருக்கணும். நாற்பது ஹவருக்கு ஒரு வாட்டி புறா விட்டதுல இருந்து உட்காரத்துக்குள்ள ஒரு மாலை அடிக்கணும்.
ஓகே. ஒரு அடி அடிச்சா போதுமா?
நல்லா வெளிச்சு அடிக்கணும். ஒரு அடி அடிச்சாலுமே போதுமானது.
சரி.
நல்லா அடிக்கணும். போட்டுக்குச்சுன்னா அவுட் பண்ணிடுவாங்க, வால் அமுக்குச்சுன்னா அவுட் பண்ணிடுவாங்க.
வால் அமுக்குச்சுன்னா எப்படி?
அது ஒரு புறா செய்யும் அந்த தப்பு. கர்ண புறாவை செய்யும்.
டைவ் அடிக்காம வால் மட்டும் அமுக்குமா?
வால் அமுக்கும், உருட்டிக்கும். ரெண்டும் பண்ணாலுமே அவுட் பண்ணிடுவாங்க. நல்லா மார்க் கொடுத்து வெளிச்சு அடிக்கணும் புறா.
ஓ
அடிக்கிற புறாங்க நல்லா பத்து பேர் பாராட்டுவான், நல்லா பிரைஸ் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ஓகே. இப்ப அதை எப்படி வீடியோவா எடுத்துட்டு இருப்பாங்களா எப்படி? இல்ல கண்ணுல?
இல்ல இல்ல எல்லாம் வந்துருவாங்க. புறா பறக்குதுன்னு தெரிஞ்சாலுமே அஞ்சு நாள் இல்ல, கர்ண புறான்றது மூணு நாள் ஒண்ணு, சாதா புறா அஞ்சு நாள் ஒண்ணு.
ஓகே. ம்.
உடனே புறா பறக்குதுன்னா மெட்ராஸ்ல ஒரு அத்தனை சோகால ஊனண்ண வந்துருவாங்க. நல்லா அடிச்சு புறா பறக்குதுனாலுமே நைட்டு மீட்டிங்ல சொல்லுவாங்க, எல்லாருக்கும் வெளியே விளம்பரம் ஆயிடு, தானாவே வந்துருவாங்க ஊட்டாண்ட புறா பாக்குறது.
ஓகே. ஓகே. இல்ல நான் இப்போ மூணு ஹவர் புறா பறக்குது, மூணு ஹவர் அதை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்களா அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாமா, விட்டல விடும் போதாவது அடிக்கணும், இல்ல உட்காரும் போதாவது அடிக்கணும், இல்ல நடு சென்டரா ஒரு வாட்டி அடிக்கும் போது ரப்படி கிட்ட காட்டணும் புறா அடிச்சிச்சுப்பான்னு சொல்லி
ஓ ஓ. அதே மாதிரி யார் யாரெல்லாம் புறா விடுறாங்களோ அவங்கவுங்க வீட்டுக்கு ஒரு ஒவ்வொரு ரெஃப்ரி போயிருப்பாங்க.
அவங்க அவங்க வீட்டுக்கு ஒரு ரப்படி மாத்தி போடுவாங்க.
ஓகே. இப்போ என்னோட புறா மூணு ஹவர் பறந்துருச்சு, ஒரு அடி அடிச்சிருச்சு. இப்போ நீங்க உங்க புறாவும் அதே மாதிரி பறந்துருச்சு, அப்ப எப்படி ரெட்ரி?
ஆஹ் பறக்குது. டைம் டிஃபரெண்ட் இருக்குல்ல, ரெண்டு நிமிஷம் அவனோட அதிகமா வந்து பாருந்தாலும் உனக்கு தான் கப்பு. செகண்ட் அவனுக்கு.
ஓ ஓகே, அதை வச்சுதான் வந்து வெற்றி தோல்வி நீர்.
ஆமா, அவன் புறாவோட ரெண்டு நிமிஷம் உன் புறா அதிகமா போறதால உனக்கு கப்பு கொடுத்துருவாங்க.
ஓகே
அது வந்து அடின்றது, அடி வந்து நேச்சர் அடிக்கணும், டைம் ஜாஸ்தி இருக்கணும், அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஓகே ஓகே. இதே ஹோமர்ல வந்து என்ன டிஃபரன்ஸ்னா, ஹோமர் வந்து ரேஸ் விடுறோம்னா அதுக்கு என்ன டிஃபரன்ஸ்? அதுக்கு வந்து நாள் கணக்குல பறக்குமா அது?
ஹோம் கிளப் அப்படிலாம் கிடையாதுமா.
ஆ
புறா எடுத்துன்னு போய் இப்போ இரநூத்தி பத்து ஒரு ரேஸ் இருக்கு, ஐநூறு ஒரு ரேஸ் இருக்கு, எட்நூறு ஒரு ரேஸ் இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி Training கிளப்லயே எடுத்துன்னு போவாங்க. நம்மளுக்கு பத்து புறா போற கிளப்ல எடுத்துன்னு எல்லாரும் எடுத்துன்னு வந்து அங்கே போட்டுருவாங்க.
ம் ஓகே ஓகே.
நைட்டு காலையில புறா விடுவாங்க.
அப்ப தீனிலாம் நைட் எதுவும் கொடுக்க மாட்டாங்க அவங்க, எதுவும் ஸ்பெஷலா எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
எல்லாம் நீ உங்க வீட்டுல கொடுத்து அனுப்புறதோட சரிதான், அதெல்லாம் எதுவும் போட மாட்டாங்க. எல்லாமே நீ எத்தனை மணி எட்டு மணிக்குள்ள புறா ஒப்பச்சிடணும்.
சரி
உனக்கு டவுட் இருந்தா அவங்க கூட நீ ஏறி போகலாம்.
ஓகே. இல்ல இப்ப எல்லா எல்லா புறாவும் ஒரு இடத்துல அடைச்சிட்டாங்க.
எத்தனை போய் புறா விடு அதே.
காலையில ரேஸுக்கு அப்புறம் திறந்து விட்டுருவாங்க.
ஆமா, அதுவா வரணும் வீட்டுக்கு.
திறந்து விட்டதுக்கு அப்புறம் எப்படி
அவங்க அவங்க வீட்டுக்கு அதாவது பிரிஞ்சு போயிடும்.
ஓகே, அப்பவும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு ரெஃப்ரி அவங்கவுங்க வீட்டுல இருப்பாங்க.
அதுக்கு ரெஃபரி இருப்பாங்க, அவங்க வீட்டான ரெஃபரி இருப்பாங்க, கிளப் நம்பர் இருக்கும். ரொம்ப லாங் போச்சுன்னா போன் மூலியமா சொல்லிடணும்.
ஓகே
உன் நம்பர் நோட் பண்ணி வச்சிருப்பாங்க அவங்க.
சரி.
போன் மூலியமா நீ சொல்லணும் கிளப்புக்கு.
இப்ப அந்த அது வந்து எவ்வளவு நேரத்துல ரீச் ஆகும் மேக்சிமம்? சில பேர் வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் எல்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி எல்லாம் கூட புறா பறக்குமா?
அது
ரெண்டு நாள்லாம் பறக்குமா
அது இந்த பக்கம் பறக்குதுன்றாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது இல்ல. சென்னை சோப்பு மாதிரி எங்கேயுமே சோப்பு பார்க்க முடியாது.
சென்னையில இருக்கிற மாதிரி?
சென்னை மாதிரி சித்திரை மாசம் தான் ஒண்ணு நூத்தி பத்து டிகிரினாலும் ஒரே புறா தான் வானத்துல பறக்கணும்.
ஓகே.
ஒரு புறாவோட ஒரு புறா அரை மணி நேரம் சேர்ந்து பறந்தாலுமே அவுட் பண்ணிடுவாங்க.
ம்
உன் வீடுனா உன் வீட்டு சத்திரி மேலதான் அந்த புறா உட்காரணும். பக்கத்து வீடு செவுத்துல உட்காந்து கூட அவுட் பண்ணிடுவாங்க.
ஓ
நூத்தி பத்து டிகிரினாலும் அந்த புறா தனியா தான் பறந்தாகணும். இங்க இந்த மாதிரி சோக்கு எந்த ஊர்லயுமே கிடையாது.
ம்
மெட்ராஸ் தான்.
இல்ல நீங்க அவ்வளவு ஹைட்ல பறக்கும் போது எப்படி அது கூட இன்னொரு புறா பறக்குதா, அதெல்லாம் எப்படி பாப்பீங்க?
அதுதான் சோக்கு. அது உட்காந்து பாக்குறது தான் சோக்கு.
வெறும் இல்ல நீங்க வெறும் கண்ணுல தான் பாப்பீங்க, வெறும் டெலஸ்கோப் அது இது கூலிங் இல்ல இல்ல கூலிங் கிளாஸ் ஓகே, வேற டெலஸ்கோப் அதெல்லாம் யூஸ் பண்ற புறா தெரியும்ல, அவங்க புறா எது அப்படின்னு.
கூலிங் கிளாஸ் போட்டு பார்ப்போம். ஆஹ் அவர் என்ன அது அவங்க சூரியன் கிட்ட கூட புறாக்காரனுக்கு புறா தெரியும் தெரியும் தெரியும். வர ரெப்பரிய ஒரு வாட்டி பாத்துட்டோம்னா அவனுக்கு தெரியும். சோக்கு இருக்கிறவங்களுக்கு அதை பத்தி தெரியும்.
ஓகே. இல்ல பிரைஸ் எல்லாம் எந்த எவ்வளவு ரேஞ்சுக்கு கொடுப்பாங்க?
ஆஹ் அந்த அளவுக்குலாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. சோக் லேபிள் பேரு பேருக்கோசரம் பண்றது.
இது ஒரு கெத்துக்காக பண்றது.
ஆஹ் பரம்பரை பரம்பரையா பண்றாங்க.
ஓகே, பிரைஸ்க்காக பண்றது. ஓகே.
இப்ப நீ புதுசா வந்து இது பண்ணல.
ம்
நான் பிறக்கிறதுக்கு முன்னாலதான் இந்த சோக்கு இருக்கு மெட்ராஸ்ல.
Okay okay.
எங்க வாஜாருக்கு வாஜார் இருந்தாரு, அவருக்கு வாஜார் இருந்தாரு, அப்படியே பாரம்பரியமா இருக்கு.
ம் ஓகே. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது எப்படி? நான் சாதா புறால இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களா இல்ல டைரக்டா கர்ணா வாங்கி?
சாதா போறா கருணை போறாதான் எங்க அப்பா சோக்காரி.
ஓகே.
எங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டு கோவிந்தன்றவர், அவரை பார்க்க வருவாரு.
ம்
இப்ப அப்பா வந்து பிசினஸ் பண்ணிருந்தாரு, நம்மள கவனிக்க முடியல. அதனால வந்து இவர்கிட்ட இருறான்னு சொல்லி விட்டாரு. இவர் கூட இருக்கும்போது இவர் எல்லாமே எனக்கு கத்துக் கொடுத்தாரு என் வாஜாரு.
ஓகே.
ஆமா,
இப்போ நீங்க யாருக்காவது Training கொடுக்குறீங்களா அந்த மாதிரி பசங்களுக்கு?
ஆஹ் இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு சிஷியனுங்க இருக்கிறாங்க.
ஓகே. இப்போ வேற யாராவது வரணும் கத்துக்கணும்னா நீங்க சேர்த்துப்பீங்களா?
எல்லாரையுமேலாம் வச்சு நம்ம பாடுபட முடியாதுமா. கரெக்டா இருக்கணும்ல.
ஓ ஓகே, ஆள் பார்த்து தான் சேர்த்துப்பீங்க.
பார்ப்பாங்க, ஆள் பார்ப்பாங்க. நல்ல புள்ளையா இருந்தா நல்ல புள்ள தெரிஞ்சிடும் கொஞ்ச நாள்ல.
ம் ஓகே.
ஆமா, கத்து கொடுத்தா நம்ம பேர் சொல்ல புள்ளையா இருக்கணும், நினைச்சு பாக்குறவனா இருக்கணும்.
இல்ல உண்மையிலே அவருக்கு ஆ
நம்மள நாம கிட்ட வச்சுக்கணும்.
அந்த மாதிரி ஆளுங்களை தான் நீங்க செலக்ட் பண்ணுவீங்க.
சரி, நான் அந்த சந்தை எவ்வளோ நேரம் இருக்கும்?
இது நைட்டு எட்டு மணி ஏழு மணி வரைக்கும் இருக்குதுன்றாங்க.
ஓகே.
நாம இதை ஒரு மணி வரைக்கும் இருப்போம், போயிடுவேன்.
இல்லை புறா வாங்கணும்னா காலையிலே வரணுமா இப்போ ஈவினிங் வரணும்?
காலையில வரணும்.
காலையிலே வரணும். ஈவினிங் டைம் புறா இருக்காதுங்க.
ஆமாம், காலைல சாயந்தரத்தெல்லாம் ஒன்றும் இருக்காது. காய்கறி அது இது இதெல்லாம் சாமான விற்கும். வீட்டுக்கு தேவையான மொத்தம் வாங்கலாம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, இவ்வளோ நேரம் Interview கொடுத்தேன்.
Thanks.
Thanks.